கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் செபிப்போம். பூரண அழகுள்ள எங்கள் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கொப்பானவர் யார் தகப்பனே? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யாரும் இல்லை ஐயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம். மனிதர்களாகிய நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள் தகப்பனே. எங்கள் முகம் எங்களை நல்லவர்கள் என்று காட்டினாலும் எங்களுடைய இருதயத்திற்குள் இருக்கிற காரியங்களை நீரே அறிகிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் எங்கள் இதயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக. பரலோக தகப்பனே, கவலையின் சுமைகளில் இருந்து எங்களை விடுவித்து உம்மிடம் அடைக்கலமாய் தேடி வர உமது வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு நினைப்பூட்டும். உங்கள் கவலைகளை எல்லாம் என்மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்னதற்காய் நன்றி ராஜா. இந்த அமைதியற்ற தருணங்களில் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று தேற்றினபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை நன்றியோடு தேடினபடியால் என்னை எல்லா பயத்தின் பிடியிலிருந்து விடுவித்து கலங்கிய என் இருதயத்தை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டீர். ஒவ்வொரு சவாலையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் வலிமையை எங்களுக்கு கொடுத்து முன்னோக்கி செல்லும் பாதையில் செல்ல உமது தெய்வீக வழியில் நடத்தும். என்னுடைய நன்மைக்காக எல்லாவற்றையும் செய்கிறீர் என்பதை புரிந்து நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். என் முழு இருதயத்தோடும் உம்மை நம்பும்படி என் விசுவாசத்தை பலப்படுத்துவீராக. நன்றி உணர்வோடு சிலுவையின் அண்டையில் என் கவலைகள், பாரங்கள், துக்கங்கள், வேதனைகள், இன்னல்கள், இடுக்கண்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் வைக்கிறேன். நீர் சமாதானத்தை தருகிறவர். ஒருவரும் தரக்கூடாததும் ஒருவரும் எடுக்கக்கூடாதுமான பூரண சமாதானத்தை தருகிறவர். நீர் ஏற்கனவே இந்த உலகத்தின் சோதனைகளை வென்றிருக்கிறீர் என்பதை அறிவேன். எங்களை ஜெயத்தோடு வழிநடத்தும். உம்முடைய நாளுக்காக ஆவலுடன் காத்திருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சகல துதியும் புகழும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். கர்த்தர் வருமட்டும் அவர் கிருபை சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கடைசி பரியந்தமும் இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.